நிம்மதியின்மை குறையறதுக்கு காரணமே நாம அடுத்தவங்களும் நம்மள மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அடுத்தவன் நல்லா இருந்தா நமக்கு தப்பா எடுத்துக்காதீங்க, நிஜமாவே ஒவ்வொரு மனிதனுக்கும் மனநிலை பொறுக்காது. உதாரணத்துக்கு ஒரு ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா ஒருத்தன் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருப்பான். அந்த கிராம்பு பட்டை அந்த ஸ்மெல் எல்லாம் அந்த ட்ரெயினே அடிச்சு தூக்கும் ஏசி கம்பார்ட்மெண்ட்ல, அந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்கும். இன்னொருத்தன் அவன் வீட்டுல இருந்து அவனுக்கு தயிர் சாதம் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா அவனால எதையுமே சாப்பிட முடியாது, அவனுக்கு நோய்வாய்ப்பட்ட உடம்பு. ஸோ அந்த காரணத்தினால அவன் இதை தான் சாப்பிடணும், மற்றதெல்லாம் சாப்பிட்டா கெட்டு போயிடுமேன்றதுக்காக அந்த இது. ஆனா இவனுக்கு ஐயோ இவன் பிரியாணி சாப்பிட்றானே, நம்மளால சாப்பிட முடியல, சீக்கிரம் சாப்பிட்டு தொலையா, உன்னால எனக்கு பிரச்சனை என்ன, இவன் மட்டும் நல்லா அப்படியே பார் எப்படி சாப்பிட்றான் பத்தியா அப்படி இப்படின்னு நம்ம மனசுல அமைதி இழந்து தவிர்த்துறோம். இந்த அமைதியின்மை நாம எப்படி கெடுத்துக்கிறோம்னா, நம்மை சுற்றியுள்ள மனிதர்களிடம் எதிர்பார்ப்புகளையும் நம்மை போலவே இருக்க வேண்டும் என்கிற உணர்வுகளையும் திணிப்பதால் நமக்கு அமைதியின்மை ஏற்படுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.